இந்த ஆலோவேராவில் பார்த்தீங்கன்னா vitamin A, vitamin C, E, vitamin B12, folic acid, calcium, magnesium, potassium இந்த மாதிரி ஏராளமான சத்துக்கள் உள்ளன. இது பார்த்திங்கன்னா நம்ம வாரத்தில் 2-3 டைம் நம்ம ஜூஸாக எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற பச்சை பகுதியை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 7 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். உடல் சூட்டை குறைச்சி நம்ம உடலை குளிர்ச்சியாக வைக்கணும் அப்படின்றவங்க மட்டும் நம்ம இதை எடுத்துக்கலாம். எல்லாருமே எடுத்துக்காதீங்க. ஆஸ்மா, தலைவலி இருக்கிறவங்களாம் இதை எடுக்கக்கூடாது. நம்ம அதே மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு ஜூஸாக எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம தலையில் அந்த ஹேர் ரூட்ஸ் இருக்குல்ல அதுக்கெல்லாம் நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes விட்டுட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. சில்கி அண்ட் ஸ்மூத் ஹேர் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். அந்த ஆலோவேரா பேஸ்ட்டை நம்ம அப்படியே ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது டேனெல்லாம் ரிமூவ் பண்ணி ஸ்கின் வந்து பிரைட்டாக வச்சுக்கும். ஸ்கின்ல இருக்கிற சுருக்கங்கெல்லாம் நீக்கி நம்ம எப்போதுமே இளமையாக இருக்கிற மாதிரி வச்சுக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏராளமான பெனிஃபிட்ஸ் இந்த ஆலோவேராக்கு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.